பூணூலுக்கு வடமொழியில் யக்ஞோபவீதம் என்று பெயர். அப்படிப்பட்ட பூணூலை தயாரிக்கையில் காயத்ரி மந்திரத்தை ஜபித்து கொண்டே தயாரிப்பார்களாம். அப்படி ஜபித்து ஜபித்து உரு ஏற்றப்பட்ட பூணூலுக்கு மிகவும் சக்தி அதிகம். இதை ஒரு சிறுகதை மூலம் பார்க்கலாம். ஒரு ஏழை பிராமணர் பூணூல் தயாரித்து கொடுத்து அதில் வரும் சொற்ப வருமானத்தில் வாழ்க்கையை எப்படியோ ஓட்டி வந்தார். கொடுத்தவர்கள் அவர் வாழ்க்கையை நடத்த தேவையான அளவு மட்டும் பொருளை கொடுத்திருப்பார்கள் போலும். ஏனெனில் அவர் மிகவும் ஏழையாகவே இருந்தார். அவரும் திருமணமாகி ஒரு பெண் மகவை பெற்றெடுத்தார். என்றாலும் பூணூல் தயாரிப்பும் அதை கொண்டு வாழ்க்கை நடத்துவதும் நிற்கவில்லை. அந்த ஊர் அரசன் மிகவும் சக்திவான். சொன்னால் சொன்னபடி அனைவருக்கும் செய்வான். அரசன் மிகவும் நல்லவனாக இருந்ததால் ஊர் மக்களும் பிராமணருக்கு ஓரளவு உதவி செய்து வந்தனர். என்றாலும் அதில் பெண்ணின் கல்யாணத்தை நடத்த முடியுமா? ஆம், பிராமணரின் பெண்ணுக்கு திருமண வயது வந்துவிட்டது. அந்த கால வழக்கப்படி 7 வயதுக்குள்ளாக திருமணம் செய்து கொண்டும் ஒரு மாப்பிள்ளையும் அந்த பெண்ணை கல்யாணம் செய்து கொள்ள சம்மதித்தான். ஆனால் அந்த கல்யாணம் குறைந்தபட்சமான செலவோடு நடத்தியாக வேண்டுமே. என்ன செய்யலாம்? காயத்ரியை ஒரு மனதாக வாஜபிக்க பிராமணர் எந்த கவலையும் இல்லாமல் இருக்க, அப்படியே மனையாளும் இருப்பாளோ? அவள் பெண்ணின் திருமணத்திற்காக பொருள் தேடும்படி பிராமணரை மிகவும் தூண்டிவிட அவரும் செய்வதறியாது மன்னனிடம் சென்றார். மன்னனும் பிராமணரை வரவேற்று உபசரித்தான். அவர் முகத்தின் ஒளி அவனை மிகவும் கவர்ந்தது. இது எதனால் என்று யோசித்து கொண்டே அவர் வந்த காரியம் என்னவோ என்று வினவினான். பிராமணரும் தன் மகளுக்கு திருமணம் செய்ய நிச்சயித்திருப்பதாகவும் அதற்கான பொருள் தேவை என்பதாலேயே மன்னனிடம் வந்திருப்பதாகவும் கூறினார். அவ்வளவுதானே, நான் தருகிறேன் என்று மன்னன் எவ்வளவு பொருள் தேவை என்று கேட்க, கூசி குறுகிய பிராமணரோ தன்னிடமிருந்த பூணூலை காட்டி, இதன் எடைக்குரிய பொற்காசை கொடுத்தாலே போதும், ஒரு மாதிரி சமாளித்துக் கொள்கிறேன் என்று கூறினார். மன்னன் நகைத்தான். ஒரு தராசை எடுத்து வரச் சொல்லி பூணூலை அதிலிட்டு மறுபக்கம் சில பொற்காசுகளை வைக்கச் சொன்னான். பூணூல் இருக்கும் பக்கம் தராசு தட்டு தாழ்ந்தே இருந்தது. மேலும் பொற்காசுகளை வைக்க அப்படியும் பூணூல் இருக்கும் தட்டு தாழ்ந்தே இருந்தது. தராசும் பத்தவே இல்லை. பெரிய தராசை கொண்டு வரச் செய்தான் மன்னன். மேலும் பொற்கட்டிகள், வெள்ளிக்கட்டிகள், நகைகள், ரத்தினங்கள் என இட இட தராசு தட்டு தாழ்ந்தே போக தன் கஜானாகவே காலியாகிவிடுமோ என்று பயந்த மன்னன் மந்திரியை பார்த்தான். சமயோசிதமான மந்திரியோ, பிராமணரே, இன்று போய் நாளை வேண்டிய பொருளை பெற்றுக்கொள்ளும். நாளை வருகையில் புதிய பூணூலை செய்து எடுத்து கொண்டு வரவும் என்று கூறினார். கலக்கத்துடன் சென்றார் பிராமணர். இத்தனை நாட்களாக மனதில் இருந்த அமைதியும் நிம்மதியும் தொலைந்தே போனது. மன்னன் பொருள் தருவானா மாட்டானா? ஆஹா, எத்தனை எத்தனை நவரத்தினங்கள், அத்தனையும் வைத்தும் தராசு தட்டு சமமாகவில்லையே. நாளை அத்தனையும் நமக்கே கொடுத்து விடுவானோ? அல்லது இன்னமும் கூட கிடைக்குமோ? குறைத்து விடுவானோ? பெண்ணிற்கு கொடுத்த போக நமக்கு கொஞ்சம் மிஞ்சும் அல்லவா? அதை வைத்து என்னென்ன செய்யலாம்? பிராமணர் மிகவும் அலைப்பாய்ந்தது மனம்.
அன்றிரவெல்லாம் தூக்கமே இல்லை. காலை எழுந்ததும் அவசரம் அவசரமாக நித்திய கர்மானுஷ்டங்களை செய்து முடித்தார். பூணலை செய்ய ஆரம்பித்தார். வாய் என்னவோ வழக்கப்படி காயத்ரியை ஜபித்தாலும் மனம் அதில் பூர்ணமாக ஈடுபடவே இல்லை. தடுமாறினார். ஒரு மாதிரியாக பூணலை செய்து முடித்தவர் அதை எடுத்துக்கொண்டு மன்னனை காண விரைந்தார். அரசவையில் மன்னன் மந்திரிமார்கள் வீட்டிற்க மீண்டும் தராசு கொண்டு வரப்பட்டது. அன்று அவர் தயாரித்த பூணலை தராசு தட்டிலிட்டு முன்னொரு தட்டில் சில பொற்காசுகளை வைக்கச் சொன்னான் மன்னன். என்ன ஆச்சரியம், பொற்காசுகள் இருக்கும் தட்டு தாழ்ந்தே விட்டதே. சில பொற்காசுகளை எடுத்துவிட்டு 2-3 பொற்காசுகளை வைத்தாலும் தட்டு தாழ்ந்தே தான் இருந்தது. பின்னர் அவற்றையும் எடுத்துவிட்டு ஒரே ஒரு பொற்காசை மட்டும் வைக்க தட்டு சமமாயிற்று. அதை வாங்கி கொண்டார் அந்த பிராமணர். பிராமணர் அங்கிருந்து சென்றதும் மன்னனுக்கு மிகவும் ஆச்சரியம் அதிகமாக மந்திரியிடம், முதலில் எவ்வளவு பொருளை வைத்தாலும் தாழாத தட்டு இன்று ஏன் சில பொற்காசுகளை வைத்ததுமே தாழ்ந்தது ஏன் என்று கேட்க மந்திரியோ, மன்னா, இந்த பிராமணர் உண்மையில் மிக நல்லவரே, சாதுவும் கூட. இத்தனை நாட்கள் பணத்தாசை ஏதும் இல்லாமல் இருந்தார். தேவைக்காக தான் உங்களை நாடி வந்தார். வந்தபோது அவர் கொடுத்த பூணல் மிகவும் அவர் அதிகமாக உச்சரித்த காயத்ரியின் மகிமையால் அதிக எடை கொண்டு தனக்கு நிகரில்லாமல் இருந்தது. அந்த பூணலை வைத்திருந்தால் ஒருவேளை உங்கள் நாட்டையே கூட கொடுக்க வேண்டியிருக்கலாம். அவ்வளவு சக்தி வாய்ந்தது காயத்ரி மந்திரம். ஆனால் அவரை திரும்ப வர சொன்னபோது அவர் பணம் கிடைக்குமா பொருள் கிடைக்குமா என்ற கவலையில் காயத்ரியை மனம் ஒருமித்து செல்லவில்லை. ஆகவே மறுநாள் அவர் கொண்டு வந்த பூணலில் மகிமை ஏதும் இல்லை. அதனால் தான் பொற்காசுகளை வைத்ததுமே தட்டு தாழ்ந்து விட்டது என்று நான் மந்திரி.